இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான செய்தியை பார்க்கலாம். சிரிப்பாக தான் வருது சொல்கிறதுக்கு முன்னாடியே. நாட் ஆண்டர்சன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்டர், அவர் வந்து 15ஆம் தேதி ஜனவரி அனௌன்ஸ் பண்ணார். ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட். என்ன அனௌன்ஸ் பண்ணார் அப்படின்னா, என் கம்பெனியை நான் க்ளோஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு. இப்படி சொன்னால் உங்களுக்கு சட்டுன்னு புரியாது. அதுக்காக அவருடைய கம்பெனி பேரை சொன்னேன்னா அட இவரா அப்படிங்கிற மாதிரி பார்க்க போறீங்க. யார் அவர் அப்படின்னா, hindenburg research கம்பெனி, அதனுடைய ஓனர் அவர் தான் வந்து இந்த நாட் ஆண்டர்சன் அப்படிங்கிறவர். அவர் என்னென்னலாம் சொல்றாரு, எப்படிலாம் இருந்திருக்கு அப்படி பார்க்கலாம் நம்ம. இவர் வந்து என்ன சொல்றாரு, எனக்கு வந்து எந்த விதமான கம்பல்ஷன், அதாவது கெடுபிடி கிடையாது, யாரும் என்னை மிரட்டலை, எனக்கு எந்த விதமான உடல் ரீதியான சுகாதாரத்திலையும் எதுவும் தொய்வெல்லாம் எதுவுமே கிடையாது, இருந்தாலும் நான் என் கம்பெனியை மூடுறேன் அப்படின்ட்டாரு. இது எல்லாத்துலேயுமே வந்து அவர் என்ன சொல்றாரோ அது எல்லாத்தையும் அப்படியே ஆப்போசிட்டாக வச்சுக்கோங்க. பயங்கர கடுப்புல இருக்காங்க எல்லாரும். அடுத்தது வந்து ஒரு உடம்பு பயங்கர டென்ஷன், என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு, 20ஆம் தேதி ஜனவரிக்கு அப்புறம் என்ன ஆகுன்றது தெரியல. ஸோ அவர் வந்து என்னை யாருமே கட்டுப்படுத்தலை, இது பண்ணலைன்னு நானாக சுதந்திரமா என் கம்பெனியை மூடுறேன் அப்படி. சரி, இந்த hindenburg என்ன செஞ்சாங்கன்னா, ஜனவரி 2023 வந்து ஒரு அறிக்கையை விட்டாங்க. நாங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஆராய்ச்சியெல்லாம் செஞ்சு எல்லாத்தையும் அனலைஸ்லாம் செஞ்சு இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒன் ஆஃப் the பணக்கார் கௌதம் அதானியினுடைய கம்பெனி எல்லாமே ஃப்ராடு, நிறைய பிரச்சனை இருக்குது அதில் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய SEC அப்படின்னு சொல்ற செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன், அதுக்கு வந்து அவர் குற்றச்சாட்டை அனுப்பியிருந்தார். உடனே என்ன ஆயிடுது, அடுத்த நாள் வந்து இந்தியாவில் வந்து அதானியோட கம்பெனி எல்லாமே பயங்கரமா அவங்களுடைய ஷேர் எல்லாமே பங்கு சந்தையில் வந்து வீழ்ச்சி அடைந்தது. அது வீழ்ச்சி அடைந்ததுன்னா வந்து 20%, 10%, 5% வரிசையாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அது கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு தொடர்ந்து வந்து ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் அந்த வீழ்ச்சி இருந்து தான் இருந்தது. ஒரு எப்படி ஒரு உதாரணமாக சொல்லணும்னா, அவங்க கம்பெனியில் இப்போ 3200 ரூபா இருக்கிற அதானி என்டர்பிரைஸ் வந்து 1700 1600 ரூபாய்க்கு வந்து பாதி ஆயிடுச்சு. அதே மாதிரி எல்லா கம்பெனி ஷேருமே வந்து பாதிக்கு பாதி ஆயிடுச்சு அப்படின்றது தான் உண்மை அதில். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கப்புறம் வந்து உடனே என்ன பண்ணாங்க, அதற்கு முன்னாடியிலிருந்தே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த காங்கிரஸ் அவங்க மக்கள், அதில் குறிப்பாக ராகுல் காந்தி, இந்த மோடி சர்க்கார் வந்து அதானி அம்பானியோட அரசாங்கம், அதானிக்கும் அம்பானிக்கும் தான் அந்த நாட்டினுடைய எல்லா சொத்தையும் தூக்கி கொடுத்துட்றாங்க அப்படின்னு. அவர் ஒரு விஷயத்த மறந்துடுறாரு. மன்மோகன் சிங் வந்து 2014 வந்து கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இந்த இந்தியாவினுடைய சொத்து உரிமை முதல் முதலாக போய் சேர வேண்டியது அதில் ஆன இது இருக்கிறது வந்து முஸ்லீம்கள், இஸ்லாமியர்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொன்னதை வந்து மறந்துட்டாரு. இப்போ அதானி அம்பானிக்கு தூக்கி மோடி கொடுத்துட்டாரு கொடுத்துட்டாரு கொடுத்துட்டாருன்னு அதை பத்தி நான் பல வீடியோல பல விதமான சொல்லியிருக்கேன். எப்படி வந்து கட்சியில வந்து முந்த்ரா போர்ட் ஆரம்பிச்சாங்க, அதை வந்து மோடி எப்படி கொண்டு போனாரு எல்லாம் அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். 10 பைசாவுக்கு கொடுத்த லீஸ் லேண்ட் வந்து 40லேருந்து 60 ரூபா வரைக்கும் கொண்டு வந்தாருங்க பாஜக ஆட்சியில். 10 பைசால கொடுத்தது காங்கிரஸ் ஆட்சி. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து hindenburg என்ன பண்றாரு அதுக்கு மட்டும் வந்துடலாம் நேராக. இவர் வந்து என்ன பண்ணாருன்னா, இவர் இதை மட்டும் பண்ணலை, இவர் வந்து அதானி குழுமத்தை மட்டும் இந்த மாதிரி ஆட்டம் காமிக்கல. இந்த மாதிரி இந்த ட்விட்டர்னுடைய முன்னாள் CEO, chief executive officer Jack டோர்சேன்னு ஒருத்தர் இருக்கார். ஆனா அவரும் விளையாடினார். அமெரிக்கா எலெக்ஷன்ல வந்து ட்ரம்ப்பை தோக்கடிக்கிறதுக்காக பண்ணாரு, இந்தியா எலெக்ஷன்லையும் பண்ணாரு. மார்க் ஜக்கர்பர்க் வந்து என்ன சொல்லியிருக்காருனாக்கா, தெரியாம இந்தியா எலெக்ஷன்ல தவறுகள்லாம் செஞ்சிருக்கேன், நான் அப்பாலஜி வாங்கிக்கிறேன் அப்படின்னு ஓப்பனாகவே இப்போ சமீபத்தில் சொல்லியிருக்காரு மார்க் ஜக்கர்பர்க். ஸோ இவங்களும் அந்த மாதிரி இந்தியா எலெக்ஷன்லாம் விளையாடி இருக்காங்க, பணத்தை வாங்கிட்டு டீப் ஸ்டேட் கிட்ட எல்லாம் வாங்கிட்டு. அவரையுமே இவர் தோண்டியிருக்காரு, சும்மா விடலை. இவர் இந்த நாட் ஆண்டர்சன் வந்து அவரையும் விடாம இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காருங்கிறது தான் உண்மை. அதை தவிர இன்னொருத்தரையும் செஞ்சிருக்காரு. அந்த அவர் பேர் வந்து அவங்க வந்து கால் ஐஹான் அப்படிங்கிறது, ஐகான் அப்படிங்கிறது. அவரையும் வந்து அவரும் ஒரு பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன். இவங்க எல்லாரையுமே பல விதமான குற்றச்சாட்டுகள், அதுவும் எல்லாமே பொய்யான குற்றச்சாட்டுகள், அதுதான் முக்கியம் அதுல. அந்த மாதிரிலாம் செஞ்சு அவரை வந்து நிறைய செஞ்சிருக்காரு. சரி, இவர் எப்படி ஆரம்பிச்சாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இவர் வந்து ஒரு சாதாரணமா, அதாவது இந்த செக்யூரிட்டிஸ் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் யூஎஸ்ல இருக்கு இல்லைங்களா, அது ஒரு அட்டானமஸ் பாடி. அதுக்கு கீழே தான் எப்படி வந்து இந்த செபி இந்தியாவில் இருக்கோ, செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் போர்டு ஆஃப் இந்தியாங்கிற மாதிரி அங்கே எஸ்இசி, அதுக்கு கீழே தானே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு கம்பெனிஸ் எல்லாமே வரும். அது ஸ்டாக் மார்க்கெட்ல ட்ரேட் பண்றோம். அது மாதிரி இருக்கிறதுக்கு வந்து இவர் வந்து ஒரு விசில் ப்ளோவர் மாதிரி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது, கொடுத்துட்டு அதுக்கு பணம் வாங்கிக்கிறது, அந்த மாதிரி தான் ஆரம்பிச்சாராம் தன்னுடைய ஆரம்ப காலத்துல. இது வெட்ட வெளிச்சமா இருக்கிறது தான். அந்த மாதிரி சில சமயத்துல அதுல பிளாக்மெயில் பண்ண வேண்டியது, உன் கம்பெனி பத்தி சொல்ல போறேன் டக்குன்னு கொடுத்துரு அப்படின்னு. அது மாதிரி பைசா சம்பாதி, ஆனா அவரால் ஒன்றும் பெரிய அளவுல பணம் சம்பாதிச்சு பெரிய வாழ்க்கையெல்லாம் ஒன்றும் வாழ முடியல அப்படிங்கிறதான் உண்மை. அதனால அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, 2020 வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து வீடியோஸ் போட ஆரம்பிச்சிட்டார். அதாவது பிளாக்மெயில் பண்ணக்கூடிய வீடியோஸ், இந்த கம்பெனில அது தகராறு நடக்குது, அந்த கம்பெனில தகராறு நடக்குது அப்படின்னு. இதுல வந்து இன்னொரு கம்பெனி எது அடிபட்டுச்சு அப்படின்னாக்கா, எரிக் கார்சியா 3 அப்படிங்கிறவரும் எரிக் கார்சியா 2 அவருடைய ஃபாதர் அப்பா, இவங்க வந்து ஒரு ஆட்டோமொபைல் ரீட்டைல் கம்பெனி வந்து பெரிய அளவுல இருக்கு. அவங்கள பத்தி வந்து அவங்க வந்து அக்கௌண்டிங்ல ஃப்ராட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு எஸ்இசிக்கு ரிப்போர்ட் கொடுத்தாரு. அவங்க ஒண்ணு சொன்னாங்க, இதெல்லாம் வந்து நான்சென்ஸ், எல்லாம் கம்ப்ளீட்டா ஆடிட் பண்ணி எல்லாம் நீட்டா இருக்கு அப்படின்னு. உடனே எப்படி அந்த கம்பெனியோட ஷேர் விழுந்ததோ அதே நாள், இது இப்போ போன மாசம் நடந்தது, டிசம்பர் மாசம் நடந்திருக்கு, டக்குன்னு அதே மாதிரி 5-5% டக்குன்னு அதே விலைக்கு திருப்பி வந்து அதுக்கு மேலேயே போயிடுச்சு. எந்த விலையில இருந்து விழுந்ததோ அதுக்கு விலை மேலேயே போயிடுச்சு அப்படின்றது தான் உண்மை. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய தகுடுதத்தம் பண்ணிருக்காரு. எப்பவுமே இங்க ஒரு குறிப்பா ஒரு விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணிட்டு அடுத்ததை போலாம். ஆண்டர்சன் பேர் வந்தாலே வந்து காங்கிரஸுக்கு ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. இந்த ஆண்டர்சன் வந்து ஜார்ஜ் சோரோஸை வச்சு ஒரு டூல் கிட் மாதிரி யூஸ் பண்ணி இந்தியாவில எல்லா குழப்பமும் உண்டு பண்ணாங்க. அதை வந்து என்னங்கிறத பின்னாடி பார்க்கலாம். அது இன்னொரு ஆண்டர்சன் இருக்காரு, அவர் வந்து வாரன் ஆண்டர்சன் பேரு. இப்ப வாரன் ஆண்டர்சன் உடனே பல பேருக்கு உங்களுக்கு டக்குன்னு இந்த யாரு ஒண்ணு புரிஞ்சிருக்கும். போபால்ல வந்து கேஸ் ட்ராஜடி வந்து, அந்த ட்ராஜடியில வந்து பல ஆயிரம் பேர் இறந்து போனாங்க. அதனுடைய யூனியன் கார்பைட் கம்பெனி, அந்த யூனியன் கார்பைட் கம்பெனியினுடைய ஃபாரின் அது ஃபாரின் கம்பெனி, யூனியன் கார்பைடு தான் அமெரிக்க கம்பெனி தான். அங்க இருக்கிற வாரன் ஆண்டர்சன் தான் இங்க வந்து அதுக்கு சிஇஓவா இருந்தாரு, இது பண்ணாரு. அவர் தான் சேர்மனா வேற இருந்தாரு. ஓகே, இப்ப அவரை அரெஸ்ட் பண்ண போகும்போது அவரை தப்பிக்க வச்சு அமெரிக்காவுக்கு திருப்பி அனுப்பிடுறது இதே காங்கிரஸ் தாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் இந்த மாதிரி செஞ்சாருங்களா, இந்த வீடியோ போட்டு பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சாருன்னு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இவர் வந்து பிரபலம் ஆயிட்டார். ஒரு 10-15 பேரை கூட வச்சுக்கிட்டு இந்த வேலையை ஃபர்தரா இன்னும் முன்னெடுத்து இன்னும் நிறைய இந்த மாதிரிலாம் செஞ்சு பண்ணிட்டு இருந்தார். கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிட்டுனா பிரபலம் ஆயிட்டார். இவர் என்ன செய்வார் அப்படின்னா, ஒரு ஷேரை வந்து ஒரு ஹை விலையில, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம், 1000 ரூபாய் இருக்கிற ஷேரை வித்துருவார் முதல்ல. அதுக்கப்புறம் இந்த நியூஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவார். உடனே அந்த செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் என்கொயரி அப்படின்னு உடனே என்ன ஆகும், அந்த 1000 ரூபாய் ஷேர் கிடு கிடு கிடுன்னு 500 ரூபா, 400 ரூபா, 300 ரூபான்னு வந்துடும். வந்த உடனே இவர் அதை வாங்கிடுவார். அதை வாங்கிட்டார். அதாவது முதல்ல வித்துருக்காரு, இப்போ வாங்கியிருக்காரு. அந்த கேப் ஒரு 600 700 ரூபா இருக்கலாம். இந்த மாதிரி அவர் பல மில்லியன் டாலர் சம்பாதிச்சிருக்காரு. அட் the cost of அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது எதுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவி இந்திய முதலீட்டாளர்கள், அதுவும் மத்திய வர்க்கத்தினுடைய அந்த மிடில் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் வந்து எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறத விட, தான் முன்னேறணுங்கிறத விட, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, கடனை உடனே வாங்கி தன்னுடைய பசங்களெல்லாம் படிக்க வைப்பாங்க. கடனை உடனே வாங்கி தன் பசங்களுக்காக வந்து நல்ல கல்யாணம் பண்றது, அப்புறம் வீடு கட்டி கொடுக்கறது, இதெல்லாம் செய்வாங்க. அவங்களுடைய ஆஸ்பிரேஷன்ஸ் வந்து தனக்கு பின்னாடி வரவங்களுக்காக ஏதாவது நல்லது செய்யணும், அதாவது சொத்து சேர்த்து வைக்கணும், வெல்த் கிரியேஷன் அப்படின்னு சொல்றது. தான் சம்பாதிக்கிறத தவிர அவங்களுக்காக செய்யணுமே அப்படிங்கிற ஒரு உந்துதலும் ஒரு உத்வேகமும் ஒரு ஆசையும் இருக்கு. அது தப்பே கிடையாது. இன்னைக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட்டு ஒன்று தான் வந்து இந்தியாவில் நியாயமா நேர்மையா சம்பாதிச்சு அதுக்கான டேக்ஸ் எல்லாம் கட்டி எந்த விதமான தில்லுமுள்ளும் பண்ணாம வெல்த் கிரியேஷன் பண்ணக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஸ்டாக் மார்க்கெட். அதுல நேரடியா முதலீடு செய்யறதுக்கான அறிவு, அதனால் சார்ந்த புரிதல்கள் இருந்ததுன்னா செய்யலாம். இல்லையா மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு, அதை வச்சு செய்யலாம். இல்லை மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் சில மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. 18%, 24% எல்லாம் கூட ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. 6%, 5.5%, 5.75% வர பேங்க்ல கொடுக்குற எஃப்டிக்கு பதிலாக இது பெரிய விஷயம். இதுல வந்து ரிட்டையர்மெண்ட் கார்பஸ்னு வேற நிறைய பண்றாங்க. அரசாங்கமே பண்ணுது பல விதமான பென்ஷன் ஸ்கீம்ல அந்த ஸ்டாக் மார்க்கெட் தான். இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து இப்ப சமீபத்துல ட்ரெண்ட் நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24-25,000 கோடி ஒரு மாசத்துல வந்து 28,000 கோடி கூட ரெக்கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எஸ்ஐபின்னு சொல்லக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டில் வந்து விழக்கூடிய பணம் அதை வச்சு மார்க்கெட்ல முதலீடு செய்யக்கூடிய இது ரெக்கார்டு. அது இந்தியாவில வந்து அந்த புரிதல் வந்து ஆரம்பிச்சிருக்கு. அதுல குறிப்பா நிறைய பேர் யாரெல்லாம் இதுல வந்து இன்வால்வ் ஆகி செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் அவங்க தான் செய்யறாங்க. மேக்சிமம் அவங்க தான் இதுல இருக்காங்க. எந்த அளவுக்கு வந்து இந்தியாவில வந்து பங்குச்சந்தையினுடைய புரிதலும் அதுல இன்வெஸ்ட்மெண்ட்டும் மத்திய தர வர்க்கங்கள் பண்ணுறாங்க, மத்திய வர்க்கம் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, குஜராத் மாநிலம் ஒரு மாநிலத்தை எடுத்தீங்கன்னாக்கா 1 கோடி டிமேட் அக்கௌண்ட் அங்க இருக்கு அப்படிங்கிறாங்க. சின்ன மாநிலம் தான் அது, தமிழ்நாடு அளவுக்கு பெரிய மாநிலம் கிடையாது. அங்க 1 கோடி இருக்குன்னாங்க. தமிழ்நாடுனா இன்னும் வந்துகிட்டு இருக்காங்க, கேட்சப் அப்படிங்கிறாங்களா அந்த மாதிரி. ஸோ இந்த மத்திய தர வர்க்கத்தினுடைய பணம் அவங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிராசையாக்கி ஏற்கனவே போட்டிருந்த முதல்கள்லாம் பயங்கரமா அடி வாங்கி பங்குச்சந்தை அவ்வளோ வீழ்ச்சி அடைந்தது. அதானி ஷேர் விழுதுன்னா அது மட்டும் விழாது, மற்ற அதை சார்ந்த மற்ற பங்குச்சந்தை வீக்கா இருக்கு அப்படின்னு சொல்லுது, அது எல்லாமே விழும். அதுல ஹெவி லாஸை உண்டு பண்ணது யார் மெயின் காரணம்னா இந்த not Anderson Hindenburg research கம்பெனியினுடைய முதலாளி தான். சரி, அவரை யார் தூண்டி விட்டதுன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜார்ஜ் சோரோஸ் அவரை தூண்டி விட்டாரு. அது வந்து இந்தியாவில் வந்து அதை முன்னெடுத்து பரப்புரை செய்யப்பட்டது வந்து ராகுல் காந்தியும் காங்கிரஸ் கட்சியும். இவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆச்சா, இது வந்து 2023 ஜனவரியில் ஆச்சு. பல பேர் என்ன பண்ணாங்கன்னா, குறிப்பாக மும்பை, குஜராத், ஈவன் தமிழ்நாட்டில் பல பேர் சாபமே விட்டாங்க, நீ அழிவு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, யார் அழிவுனா ஆண்டர்சனுக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தம் கிடையாது. அவர் வந்து ஒரு டூலா, அது வந்து வெறும் அம்பு தான். அதை எய்தது யாரு அப்படின்னாக்கா சோரோஸ் ஆரம்பிச்சாரு, எய்து வச்சு இங்க எல்லாம் வச்சு செஞ்சது. சரி, யாரு இதுல வந்து குறி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதானியா, கௌதம் அதானியா, இல்ல அவருடைய குழுமமா? கிடையவே கிடையாது. பாரத பிரதமர் மோடி தான் இதுல குறி அவங்களுக்கு. எதனால அப்படின்னா, இந்த எக்கானமி கொலாப்ஸ் ஆச்சுனாக்க மக்கள் வெறுப்பு அடைஞ்சாங்கன்னா மோடி மேல அந்த வெறுப்பை திருப்பி விடுறதுக்கு டூல் கிட்ட தயார் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி திருப்பி விடும்போது அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய 24 போன்ற வரக்கூடிய எலெக்ஷன், குறிப்பா மகாராஷ்டிரால அதை வந்து முறியடிக்கணும் அப்படின்னு பார்த்தாங்க. இந்த மாதிரி பல உத்திகளை டூல் கிட்ட யூஸ் பண்ணாங்க. ஆனா என்ன ஆச்சுன்னா அது அவங்க மேலேயே தான் திரும்பி வந்தது. மகாராஷ்டிரா எலெக்ஷன் ரிசல்ட் உங்க எல்லாருக்குமே தெரியும். காங்கிரஸ் படுதோல்வி. காங்கிரஸ் மட்டும் இல்லை, அவங்க இருந்த கூட்டணி படுதோல்வி, மகா விகாஸ் அகாதி. இன்னைக்கு வந்து காங்கிரஸ் அவமானப்பட்டு தனித்து விடப்பட்டது. அவ்வளவு எம்பராஸ்மெண்ட். இந்த மேட் ஆண்டர்சன் வந்து ஏதோ இந்த 3 பேர் 4 பேருக்கு மட்டும் பண்ணார்ல, கிட்டத்தட்ட 100 கம்பெனி மேல அவங்களுடைய அதிபர்கள் மேல வந்து இவர் குற்றச்சாட்டு வச்சு செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் SEC USAக்கு கொடுத்து அவங்க எல்லாரையும் மிகப்பெரிய அவமானத்துக்கு உள்ளாக்கி பலவிதமான சங்கடங்களுக்கு உட்படுத்தி அவங்க கிட்ட இருந்த சொத்தெல்லாம் குறைஞ்சு ஒரு மாதிரி பிச்சு பெணாத்திட்டாருன்னு அந்த மாதிரி செஞ்சிருக்காரு அவர். அதெல்லாம் நமக்கு இப்ப தெரிய வருது. சரி, இந்த மாதிரி இருக்கும்போது சாபங்கள்லாம் வந்து மகாராஷ்டிரால எப்படி ஆச்சுன்னு நம்ம பார்த்தோம். எதுக்காக இந்த மாதிரி செய்யறாங்க? பதவி வேணுங்கிறதுக்காக அப்பாவி மக்களை வந்து நீங்க துன்புறுத்தி இந்த மாதிரி ஒரு நஷ்டத்துல கொண்டு போய் விடுவீங்களா அப்படின்னா அப்படிதான் செஞ்சிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிய வருது.
hindenburg research கம்பெனியினுடைய ஓனர் not Anderson எக்கச்சக்கமாக பணம் சம்பாதிச்சாரு.
டீப் ஸ்டேட்லேருந்தும் சம்பாதிச்சிருக்காரு, ஸ்டாக் மார்க்கெட்லேயும் அவர் பணம் சம்பாதிச்சிருக்காரு. அதே மாதிரி அவருக்கு ஆதரவாக அந்த டூல் கிட்ட முன்னெடுத்து இந்தியாவில் பல விதமான பரப்புரைகளை செஞ்ச இங்கே இருக்கிறவங்களும் நிறைய பேர், முன்னாள் எம்பிக்களோ இல்லை இன்னாள் எம்பிக்களோ அதை கையில் எடுத்து செஞ்சவங்க, அவங்களும் நிறைய பணம் சம்பாதிச்சிருக்காங்க. கடைசியில் யார் பணத்தை இழந்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பங்குச்சந்தையில் முதலீடு செஞ்ச அப்பாவி நடுத்தர வர்க்க மக்கள் தான் அந்த பணத்தை இழந்திருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உங்களுக்கே தெரியும், அவ்வளோதான்.
நாட் ஆண்டர்சன் என்ன சொல்றாருன்னா, நான் என்னுடைய அஜெண்டா எல்லாமே பணக்காரர்களுக்கு எதிரானது தான். அதாவது ஒலிகார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, செல்ஃபிஷ் அண்ட் பணக்காரத்தன்மை அது இருக்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் இந்த பல பில்லியனர்ஸ், அதுக்கப்புறம் இல்லீகலா பணம் சேர்த்தவங்களுக்கு. நான் எப்பவுமே மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக, சாதாரண மக்களுக்காக பாடுபடுவேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. ஆனா என்ன ஆயிருக்கு பார்த்துக்குனாக்க, கிட்டத்தட்ட இந்த 3 பேருக்கு மட்டுமே, கௌதம் அதானி, டோர்சே, அதுக்கப்புறம் இஷான் கால் ஐகான் அப்படிங்கிற இவங்க 3 பேருக்குமே வந்து கிட்டத்தட்ட வந்து $100 பில்லியன் வர்த்து பணம் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. ஆனா மக்கள்லாம் சேர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்களா, அது எல்லாத்தையும் மொத்தமா எடுத்து பாத்தீங்கன்னா $175 பில்லியன் வரைக்கும் நஷ்டமாயிருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் வந்து நம்மளுடைய இது பாதை எப்படி இருக்குன்னா, இது 2 வருஷம் ஆயிருக்கு, யோசிச்சு பாருங்க. ஜனவரி 2023ல இருந்து ஜனவரி 2025க்குள்ள எவ்வளவு நஷ்டங்கள், எவ்வளவு அழிவுகள் நடந்திருக்குன்னு பாருங்க. இப்ப அவர் வந்து கம்பெனியை மூடிட்டேன், நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் பதில் என்ன சொல்றாரு, நான் வந்து இனிமே என்ன செய்ய போறேன், நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நிறைய வீடியோஸ் தயாரிக்க போறேன், அதை வந்து hindenburg கான்செப்ட் அப்படிங்கிற மாதிரி hindenburg பிலாசபி அப்படின்லாம் அது மக்களுக்கு வந்து அதை பரப்புரை செய்ய போறேன், அதுலேருந்து அவங்க கத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. தகுடுத்தம் பண்றதுக்கு என்னத்துக்கு பிலாசபி என்ன வேண்டி கிடக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு படுது.
ஜோ பைடன் தன்னுடைய கடைசி இதுவாக சொன்னது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஃபேர்வெல் அட்ரஸ்னு சொல்லுவாங்களா, அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, oligarchy of ultra wealthy is taking shape in America அப்படிங்கிறாரு. அதாவது என்ன ஒலிகார்ச்சினா சுயநலம் உள்ள ஒரு குழு அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம. அதே மாதிரி பணக்காரர்கள், அதுவும் ரொம்ப ரொம்ப அல்ட்ரா ரிச் பணக்காரர்கள், பில்லியனர்ஸ்னு சொல்லக்கூடிய இதே வார்த்தை, அவங்க தான் அமெரிக்காவை கைப்பிடிச்சிட்டாங்க, இனிமே அமெரிக்காவுடைய எதிர்காலம் வந்து கேள்விக்குறியா இருக்கும் அப்படின்னு அவரு சொன்னது. எக்ஸாக்டா இதே மாதிரிதான் ஹிண்டன்பர்கோட ஆண்டர்சனும் அதே வார்த்தை, பில்லியனர் ஒலிகார்ச்சி, இவங்களுக்கு எதிராகத்தான் நான் செயல்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் இந்த கனெக்டட் டாட்ஸ் மூலமா பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் ஒரு குழுவா சேர்ந்து தான் இந்தியாவுக்கு மேல ஒரு பொருளாதார போர் மாதிரி தொடுத்திருக்காங்கன்னு தெரிய வருது.
ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.